முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பக்ஷி சாபம் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் இந்த பக்ஷி சாபம் என்றால் என்ன என்பதையும் எவ்வாறு இந்த பக்ஷி சாபம் நம்மை வந்து சூழ்ந்து கொள்கின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக வடமொழியில் பக்ஷி என்றால் பறவை என்ற அர்த்தத்தை குறிக்கின்றது. மேலும் எந்த ஒரு அவசியமும் இன்றி, எந்த ஒரு காரணமும் இன்றி பறவைகளுக்கு தீங்கு செய்யக்கூடியவர்களுக்கு இந்த பக்ஷி சாபம் வந்து சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பறவைகளை பிடித்து விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த பக்ஷி சாபம் வந்து சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஜோடி பறவைகளை பிரித்தாலோ அல்லது ஜோடி பறவைகளுக்கு தீங்கு செய்தாலும் இந்த பக்ஷி சாபம் வந்து சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு பறவையின் அதீத முயற்சிக்கு பிறகு கட்டப்பட்ட அந்த கூட்டுக்களை களைத்தாலோ அல்லது அந்த கூடுகளை எரித்தாலும் இந்த பக்ஷி சாபம் வந்து சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பறவைகளின் முட்டைகளை அழிக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த பக்ஷி சாபம் வந்து சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஐயா, இந்த பக்ஷி சாபத்திற்கு என்னத்தான் தீர்வு என்று கேட்கக்கூடிய அடியார்கள், பக்ஷிக்கெல்லாம் ராஜனாக விளங்கக்கூடிய பக்ஷி ராஜனாக விளங்கக்கூடிய கருட பகவானினுடைய ஆலயத்திற்கு சென்று கருட பகவானுக்கு முன்னால் மண்டியிட்டு மனதார மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பறவைகளுக்கு உணவளித்து வருவதும் பறவைகளினுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தண்ணீர் வைத்து வருவதும் அதிகப்படியான நல்ல பலனை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, பறவைகளுக்கு தீங்கு செய்யக்கூடிய எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாமல் நம்மை வைத்துக் கொள்வோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.